குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான அறிவிப்பை தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த சட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். பல விஷயங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு இன்னும் சட்டமாக்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான ஒரு அறிவிப்பை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறாங்க சார்?
இல்ல, நீங்க ஒரு கடந்த ஒரு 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 சில நாட்களாக நம்முடைய ஒன்றிய அரசையும் அதை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடியவருடைய மனநிலையும் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று அலையக்கூடியவருடைய மனநிலை ஒத்ததாக இருக்கிறது. அதாவது தேர்தல் வெற்றி என்பது அவர்கள் நினைத்த அளவுக்கு அவ்வளவு இலகுவாக கையிலே கிடைக்கக்கூடியதாக இல்லை என்கிற அந்த உண்மையான யதார்த்தமான நிலையை அவர்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால் அப்படி உணர்ந்ததின் காரணமாக ஒருபுறம் அரசியல் ரீதியாக இதனால் வரை அவர்கள் ஒதுக்கி வைத்திருந்தவர்களை, வேண்டாம் என்று தள்ளி வைத்திருந்தவர்களை, இவர்களெல்லாம் தேவையா என்று நினைத்து அவர்களை எல்லாம் தேவையற்றவர்கள் என்று எல்லாம் கருதி இருந்தவர்களெல்லாம் கூப்பிட்டு அழைத்து பேசி கூட்டணிகளை எப்படியாவது நெருக்கி பிடித்து அதை வழி செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள். மற்ற அடிப்படையிலே மாநில கட்சிகள் எங்கெல்லாம் வலுவாக இருக்கிறதோ அவர்களை எல்லாம் தங்களுடைய நிறுவனங்கள், அதாவது income tax, ED, CBI, narcotics bureau போன்ற அமைப்புகளை வைத்து அந்த கட்சிகளையும் அங்கே வேற கட்சிகள் ஆட்சியில் இருந்தால் அந்த ஆட்சிகளையும் நிர்மூலமாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார். இது ரெண்டு நடந்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்துல இது ஒரு இப்பொழுது ஏதாவது இது கடைசியாக இப்படி ஒரு முயற்சி செய்து மேலும் மக்களை பிளவுபடுத்துகின்ற பணியிலே அவர்கள் செய்கிறார். நம்ம முதலிலிருந்து அநேகமாக 2-3 மாநில முதலமைச்சர்கள் இந்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இந்த சட்டம் தமிழகத்திலே அமுல் செய்யப்படுத்த மாட்டாது என்று அறிவித்திருக்கிறார். அதே போல மேற்கு வங்க மாநில முதலமைச்சரும் இதை அறிவித்திருக்கிறார். இதுல என்னன்னா, நமக்கு இருக்கிற ஆதங்கம் எல்லாம் வெளிநாடுகளில் மத அடிப்படையிலே பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு இந்தியா ஒரு தாய் நாடாக இருந்து அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதை பற்றி நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அதை நாம் கூட வரவேற்கிறோம்.
ஆனால் அதை மத ரீதியாக தேர்தல் காரணங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் தள்ளி வைத்துவிட்டு அவர்களை ஒரு வேண்டாதவர்களாக சித்தரித்து மற்றவர்களை எல்லாம் அரவணைக்கின்ற முயற்சியாக ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குகின்ற வகையில இந்த சட்டம் பயன்படுத்தப்படக்கூடாது, இது அதற்காகத்தான் பயன்படுத்தப்படுகிறது என்பதை சுட்டி காட்டுகிறோம். இரண்டாவது, தமிழகத்தை பொறுத்தவரை இவர்கள் எந்த அடிப்படையிலே இந்த சட்டத்தை ஆப்கானிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கெல்லாம் இவர்கள் விரிவாக்கம் செய்கிறார்களோ அதே அடிப்படையில இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் இந்த சட்டம் அந்த பயணம் அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல இவ்வளவு பெரிய அகதிகள், தமிழர்கள் அகதிகளாக வருகிறார்கள் என்று சொன்னால் இந்த பௌத்த பேரினவாதம், அந்த ரிலிஜியஸ், அந்த மத அடிப்படையிலான பேரினவாதம் தான். அவர்கள் பெரும்பாலும் வருகின்ற தமிழர்கள் இந்துக்கள். சிலர் ஒரு குறிப்பிட்ட சின்ன சதவிகிதத்தினர் இந்துக்களாக இருக்கலாம், ஒரு மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டி இஸ்லாமியர்களாக இருக்கலாம். ஆனா அவர்கள் பௌத்த பேரினவாதத்தால் துன்புறுத்தப்பட்டு வருகிறவர்கள் தான். அப்போ அவர்களுக்கு உரிமை கொடுக்கணும். இங்க 40 வருஷம், 50 வருஷம், 55 வருஷத்துக்கு மேல இந்திய நாட்டிலே இருக்கிற, தமிழகத்தில் இருக்கிற இலங்கை அகதிகளுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் மீண்டும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை பற்றியெல்லாம் எதுவுமே பேச மாட்டோம். தங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாநிலங்கள், அதாவது மேற்கு வங்கத்திலும் அசாமிலும் தேர்தல் வெற்றியை பெறுவதற்காக மட்டுமே உண்டாக்கப்பட்டிருக்கிற சட்டம் இந்த சட்டம். அதனுடைய விளைவுகள் இந்தியா முழுவதும் மக்களை மத ரீதியாக பிரிக்கும். ஒரு நாட்டில் போலரைசேஷன், மக்களை மத ரீதியாக அணி திரட்டவும் அதை அரசியல் கருவியாக பயன்படுத்தவும் இந்த சட்டம் வழிவகுக்கும். மேலும் சமூக பதட்டத்தை உண்டாக்கும், மத நல்லிணக்கத்தை கெடுத்துவிடும். தேர்தல் ஆதாயத்திற்காக தேசத்தை கெடுக்கின்ற அந்த முயற்சியிலே ஒன்றிய அரசு ஈடுபடுவது நல்லதல்ல. இந்தியாவை ஒரு பண்பட்ட ஜனநாயகமாக இருக்கிற இந்த நாட்டை இதை போன்ற வன்முறைகளை தூண்டக்கூடிய, பிரிவினைகளை தூண்டக்கூடிய, வெறுப்பை தூண்டக்கூடிய சட்டங்களை அமுல்படுத்தினால் இந்தியா தாங்காது என்பதையெல்லாம் நம்முடைய பிரதமர் உணர வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்க முடியும்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். சர்ச்சைக்குரிய குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலுக்கு கொண்டு வருவது தொடர்பான அறிவிப்பை தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. இது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போதே பல மாநிலங்களில் கடுமையான எதிர்ப்பும் போராட்டங்களும் வெடித்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பாக தற்போது அறிவிப்பை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. CAA சட்டத்தை அமல்படுத்தி மக்களை பிளவுபடுத்தும் செயலில் ஈடுபடுகிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றன. CAA சட்டத்தை அமல்படுத்த பல்வேறு கட்சித் தலைவர்களும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். மக்களை மத ரீதியாக அணி திரட்டுவது பிளவுபடுத்தும் அரசியலுக்கு வழிவகுக்கும் என்று திரு பீட்டர் அல்போன்ஸ் நம்மிடையே கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருவதற்கான அறிவிப்பை தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவில் குடியேறும் முஸ்லிம்களுக்கு குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் வகை செய்யப்படவில்லை. ஆனால் இந்தியாவில் குடியேறிய இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்களுக்கு இந்த சட்டத்தில் வகை செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய CAA சட்டத்தை அமல்படுத்துவதற்கான விதிகளை தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. இந்த சட்டமானது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போதே இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் கடுமையான எதிர்ப்பையும் பெரும் போராட்டங்களும் நடத்தப்பட்டன. இந்த நிலையில் மக்களவை தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்தில் குடியுரிமை திருத்தச் சட்டம் தொடர்பான அறிவிப்பை தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. CAA சட்டத்தை அமல்படுத்தி மக்களை பிளவுபடுத்தும் செயலில் ஈடுபடுகிறது என்று பீட்டர் அல்போன்ஸ் நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஒன்றிய அரசு இதுவரை செவி சாய்க்கவில்லை என்பதும் இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாகியிருக்கிறது. மக்களை மத ரீதியாக அணி திரட்டுவது பிளவுபடுத்தும் செயல் என்றும் கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருவதற்கான அறிவிப்பை தற்போது ஒன்றிய அரசு வெளியிட்டிருப்பது எதிர்க்கட்சிகள் கடுமையாக கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றன. இந்தியாவில் குடியேறிய இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்களுக்கு இந்த சட்டத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவில் குடியேறிய முஸ்லிம்களுக்கு இந்த சட்டத்தில் வகை செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2019 டிசம்பரில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட CAA சட்டத்தை அமலுக்கு கொண்டுவர தற்போது ஒன்றிய அரசு இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.